இங்க பாருங்க, என்னென்னமோ இருக்குங்க. chicken சால்னா, மட்டன் சால்னா, காடை சால்னா, mottonsukka சால்னா. இங்கிட்டு பாருங்க ரோல் புரோட்டா வேற லெவல்ல பின்னி நொறுக்கலாம் போல, அப்படியே இறக்கலாம் போலங்க. பாருங்க சுத்தி புரோட்டா, எனக்கு என்ன பண்றதே தெரியல. பாருங்க குடலு நாட்டுக்கோழி பொரிச்ச புரோட்டா எடுத்து அடிச்ச நொறுங்கி போயிடும் புரோட்டாவே. இங்க பாருங்க பன் புரோட்டா, பன் புரோட்டா பண்ணு மாதிரி இருக்கு. பண்ணு சைஸ்ல பன் புரோட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. புரோட்டாவும் பண்ணு மாதிரி தாங்க இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு தெரியுமா நம்ம கொண்டாஞ்சலே சுப்பு கடையில. சோ சோ மதுரை இந்த பிளேஸ் மூணு இடத்துல லொகேட்டா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் கே கே நகர் சுப்பு கடை எல்லாருக்குமே தெரியும் மதுரைக்காரங்களுக்கு. ரெண்டாவது பொன்னாஞ்சலை மெயின் ரோட்ல இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா முடக்குச்சாலை அங்க ஒரு கடை இருக்குங்க. வெரைட்டி வெரைட்டியா இருக்குங்க. வெரைட்டி விடலாம், அடுத்து அப்படியே இறக்கலாம். செம்மையா இருக்குங்க, பாத்துக்குங்க. எனக்கெல்லாம் புரோட்டானாலே ரொம்ப பிடிக்கும். பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. மதுரைக்கு புரோட்டா நாளைக்கு இங்க வந்து வரட்டா அப்படின்ற மாதிரி இருக்குங்க புரோட்டா. அப்படி அழகான புரோட்டாக்கள், வகைகள், சட்னிகள், சாம்பார்கள், chicken கொத்து, மட்டன் கொத்து, வீச்சு, தலைக்கறி, chicken biryani, motton biryani, காடை பிரியாணி, பிளைன் பிரியாணி, புரோட்டா, வீச்சு புரோட்டா, வழியில் omlet, தோசை, இட்லி, அடுக்கு செட்டு, வீச்சு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாமே இங்க வந்துகிட்டு இருக்கு. சோ மதுரைக்காரங்க மறக்காம இங்க வந்து சாப்பிட்டு பாருங்க, தரமா இருக்கும். நம்ம பேஜ் எதுக்கு ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறந்துடாம அந்த ரோல் புரோட்டா என்ட்ரன்ஸ் ஆன உடனே இந்த புரோட்டா இருக்குங்க, அப்படியே செம்மையா இருக்கும். chicken ரோல் இருக்கு, மட்டன் ரோல் இருக்கு, வீச்சு ரோல் இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் ஒரு சும்மா புரோட்டா காமிச்சிருப்பேன். அப்படியே ஊத்தி சால்னா அடிச்சு குழப்பி ஊத்தி இறக்கணும்னா அப்படியே நாலு பக்கம் சுத்தி மடிச்சு அப்படியே கட் பண்ணி நாலு பீஸ் ஆயிருது. ஆள் ஒரு ஒரு பீஸ் சாப்பிடுங்க, சண்டை போடாம சாப்பிடுங்க, தரமா இருக்கும். ஸோ நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
அரட்டுறோம் மிரட்டுறோம். அன்னைக்கு நம்ம எங்க இருக்கு பாத்தீங்கன்னா மதுரை கறியில இருந்து தொடக்கறி வரை எல்லாமே இங்க தாங்க இருக்கு. ரைஸ் தரமா சாப்பிடலாங்க. சோ மதுரை பக்கம் வந்தீங்கன்னா அந்த பிளேஸ் நீங்க சாப்பிட்டு பாருங்க. வாங்க, என்னென்ன சாப்பிட்டுருக்காங்க, என்னென்னலாம் டேஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்போம். சோ.
செட்டு வாங்கியிருக்கோம். செட்டு நல்லாயிருக்கும். சுலோன் porata போடுவாங்க. சுலோன் porata நல்லா இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி தோசையும் நல்லாயிருக்கும். என்ன porata என்ன porata போடுவாங்க? அது இது இந்த chicken ரோல் பரோட்டான்னு ஒன்று போடுறாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க.
எண்ணெய் தோசை எல்லாமே நல்லா சாப்பிட்டா அவருக்கு நிறையா நல்லா மிதமாக இருக்குது. எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து சாப்பிடலாம், அங்கே வந்து சாப்பிடலாம்.
இந்த இவனை காட்டுங்க, குழந்தைங்களும் சாப்பிடலாம். பாய்.